வணக்கம். ஆதி டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய thai thiru naal வாழ்த்துக்கள். மகர சங்கராந்தி கொண்டாடுவதன் ஆன்மீக அறிவியல் காரணம் தெரியுமா உங்களுக்கு? மகர சங்கராந்தி என்ற பெயரில் நாடு முழுவதும் கொண்டாடப்படும் தை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதன் பின்னால் இருக்கும் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் காரணங்களை இங்கு தெரிந்து கொள்வோம். நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முதல் நாளை தமிழகத்தில் தை பொங்கலாகவும் ஏனைய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. சூரியன் இந்த நாளில் சரியாக தென்கிழக்கில் உதிக்கக்கூடிய காலமாகும். சூரியன் உதிப்பதை வைத்து உத்தராயணம், தட்சிணாயனம் என இரண்டாக பிரிக்கின்றனர். சித்திரை ஒன்று, ஐப்பசி ஒன்று ஆகிய தேதிகள் சூரியன் சரியாக கிழக்கில் உதிக்கும். சித்திரையிலிருந்து புரட்டாசி வரை உத்தராயணம் என்றும் ஐப்பசி ஒன்று முதல் மார்கழி வரை தட்சிணாயனம் காலமாகும். சூரியன் தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி நகரத் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயணம் தொடங்கும் நாள் தான் தை ஒன்றாம் தேதி. இந்த நாளில் ஒருவர் தன் உயிரை துறக்கும் போது மோட்சத்தை அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. அறுவடை நாளாக, மக்களிடத்தில் பொருளாதார நிலை உயர்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் திகழ்வதால் விவசாயிகள், வியாபாரிகள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். நம் முன்னோர்கள் கடைபிடித்த பல்வேறு ஆன்மீக சடங்குகளின் பின்னால் பல்வேறு அறிவியல் காரணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் உத்தராயணம் தொடங்கக்கூடிய இந்த நாளில் குளிர்காலம் நிறைவடைகிறது. இந்தியா ஒரு விவசாய நாடு. பண்டிகைகளின் திருவிழா விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ளது. விவசாயிகள் கரிப்பயிர்கள், பணப்பயிர், மக்காச்சோளம், கரும்பு, வேர்க்கடலை ஆகியவற்றை விளைவித்து அறுவடை செய்து தங்கள் வீடுகளுக்கு கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வரக்கூடியதான் மகர சங்கராந்தி. விவசாயிகளின் வீடுகளில் உணவு நிரம்பி இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளில்தான் தை ஒன்று பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது.
இந்த தை மற்றும் மாசி மாதத்தில் மக்களின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பசியும் நன்றாக இருக்கும். ஆனால் அடுத்தடுத்த மாதங்களில் பனிக்காற்று குறையத் தொடங்கி வெயில் அதிகரிக்கும் போது உடல் ஆரோக்கியம் குறையக்கூடும். ஆகையினால் தான் இந்த தை மாதத்தில் சூரியனின் வெப்ப காலத்தை வரவேற்க மேன்மேலும் விவசாயம் மேலோங்க விவசாயிகள் அறுவடை செய்யப்பட்ட புதிய அரிசி மற்றும் செங்கரும்பிலிருந்து சாறு பிழிந்து இயற்கையாக உருவாக்கப்பட்ட வெல்லம் சேர்த்து பொங்கல் படைத்து சூரியனை வழிபடுகின்றனர். இந்த இனிப்பான பொங்கல் விருந்தானது நம்முடைய உடல் உஷ்ணத்தை குறைத்து தேக ஆரோக்கியம் வலுப்பட உதவுகிறது. பொங்கலுடன் பல காய்கறிகள் சேர்த்து கூட்டும் அவியலும் புளிக்குழம்பும் சேர்த்து உண்ணும்போது அவை செரிமானத்தை அதிகரிக்க செய்கின்றன.
bhogi பண்டிகையில் நாம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று சொல்வது நம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதே ஆகும். bhogi பண்டிகையில் வீடுகளின் மூலை முடுக்கெல்லாம் சுத்தம் செய்வதன் மூலம் பல கிருமிகள் மூலம் பரவும் நோய்கள் தடுக்கப்படுகின்றன. பழைய பொருட்களை எரிப்பதன் மூலம் உருவாகும் புகை மண்டலம் பனியை நீங்க செய்கின்றன. வாசலில் தெளிக்கும் சாணம் வேறு கிருமிகள் வீடுகளில் புகாமல் தடுக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்நாள் வரை குளிரில் வீட்டில் உபயோகித்த பாய்கள், துணிகளை துவைத்து வெயிலில் காய வைப்பதன் மூலம் பல நோய்கள் வராமலும் பரவாமலும் தடுக்க முடியும். ஆக மொத்தமாக நாம் கொண்டாடும் இந்த பொங்கல் திருவிழாவின் மூலம் நாம் நம்முடைய பாரம்பரிய கலாச்சார முறைகளை பின்பற்றுவதால் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்லாமல் பின்வரும் வெயில் காலங்களில் பற்பல நோய்கள் வராமல் தடுத்து கொள்ளவும் வழிவகை செய்கிறது.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் நலமேயாம். உழைப்பின் பலன் பொங்க உள்ளத்துள் உவகை பொங்க உலையில் பால் பொங்க உதிப்பதுதான் தைப்பொங்கல். தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கலது புதுப்பானையில் இட்ட பொங்கல் போல இல்லங்களில் இன்பம் பொங்கட்டும் பொங்கலோ பொங்கல். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நாளை வேறொரு பதிவுடன் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.